அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு டிசம்பர் மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அதாவது இந்த டிசம்பர் மாதத்தின் கடைசி நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நம்ம கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் எது செஞ்சாலும் நிச்சயம் வந்து அதுக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய சேனல்லையே செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு தனியாகவே ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா சிம்பிளாக செய்யக்கூடிய பரிகாரங்கள், ஆனால் அதிகப்படியான பலன்களை தரக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இன்னைக்கோட முடியுதோ அதே போல் இன்றோடு உங்களுடைய கோடான கோடி கடன் பிரச்சனையும் முடியணும் அப்படிங்கிறதுக்காக துவரம்பருப்பை வச்சு இப்போ ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இதை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் வந்து நீங்கும். பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எப்படி வந்து புதுசாக பிறக்க போதோ அதே மாதிரி நாளையிலேருந்து நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து புதுசாக பிறக்க போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றோடு அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஏதாவது ஒரு வழி வந்து நிச்சயம் கிடைக்கும். அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் முற்றிலுமாகவே வெளியில் வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு நம்ம துவரம் பருப்பு பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையே இருக்குது இல்லையா? அப்போ செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம்னு பார்க்கும்போது துவரம் பருப்பு. அதனால தான் இதை வந்துட்டு நம்ம பயன்படுத்த போகிறோம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்? இப்போ என் பேரில் கடன் இல்லை, என்னுடைய கணவர் பேரில் தான் கடன் இருக்குது, அவருக்கு வந்து இந்த பரிகாரம் செய்கிறதுலலாம் விருப்பம் கிடையாது, நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா அந்த கடன்கிறது உங்கள் வீட்டில் தானே இருக்குது. அதனால் அவருக்கு விருப்பம் இருந்தால் அவர் செய்யட்டும், இல்லைன்னா அவருக்கு பதிலாக நீங்களே கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்து இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்ம ஒன்றும் பூஜை அறைக்கு போய் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்க போகிறது கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை செய்வதற்கு ஏற்ற நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவை கிடையாது. சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் துவரம் பருப்பு.
ஏன் ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியமாக துவரம்பருப்பை எடுத்துட்டோம். அப்போ அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது. அதனால தான் ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் நாம் இதை எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஒன்பது துவரம்பருப்பை எடுத்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கணும். லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை அது எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, பேங்க்கில் வாங்கியிருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து எனக்கு சீக்கிரமாக அடைவதற்குண்டான ஒரு வழி வந்து கிடைக்கணும், நல்ல ஒரு செல்வ வளம் வந்து அதிகரிக்கணும், இந்த பாடாய்படுத்துகிற கடன் பிரச்சனை இன்றோடு தொலையணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் அது உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டே முருகப்பெருமானிடமும் செவ்வாய் பகவானிடமும் மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த துவரம் பருப்பை உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒன்பது முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒன்பது முறையும், அதாவது கிளாக் வைஸில் நைன் டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் நைன் டைம்ஸ் வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கணும். இப்போ உங்கள் கணவருக்கு வந்து இந்த பரிகாரம் செய்யறதுக்கு விருப்பம்தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர் கையில் கொடுத்து அவருக்கு அவரையே வந்துட்டு சுற்றி போட சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்களே அவருக்கு வந்து சுற்றி போடுங்க. அவர் விரும்ப மாட்டாருன்னா மட்டும் நீங்கள் உங்களுக்கு வந்து சுற்றிக்கோங்க. சுற்றி முடித்த கையோட இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு கால்படாத இடத்துல வந்து தூக்கி போட்டுருங்க. அதாவது மரம், செடி, கொடிகள், புதர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா உங்களுடைய மொட்டை மாடியில் கொண்டு போயிட்டு வச்சிருங்க. அதை வந்து நிச்சயம் ஏதாவது ஒரு பறவைகளோ எறும்புகளோ வந்து நிச்சயம் வந்து சாப்பிடும். அதே மாதிரி நீங்கள் மண்ணில் போட்டிங்கனாலும் அது வந்து எறும்பு வந்து சாப்பிடும். இப்படி செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம்பருப்பை நீங்கள் தானம் கொடுத்தாலே உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீந்துரும். அதுவும் இதுபோல் சக்தி வாய்ந்த நாளில் உங்களுடைய தலையை சுற்றி நீங்கள் இப்படி போடும்போது நிச்சயமாக உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நீங்கி பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். இதன் மூலமாகவே உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக மீண்டு வருவீங்க. மறக்காமல் இந்த பரிகாரத்தை இரவுக்குள்ளே செஞ்சு பாருங்கள். அதே போல் இன்னொரு பரிகாரத்தையும் நான் வந்து சொல்லிடுறேன். இதுக்கும் நமக்கு துவரம்பருப்பு தான் தேவைப்படுது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன்னா இது வந்து நம்ம பணம் சேர்வதற்காக தான் செய்ய போகிறோம். முன்ன நம்ம செஞ்ச பரிகாரம் வந்து கடன் தீரணுங்கிறதுக்காக, இது வந்து பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பணம் சேர்ந்தால் தானே கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியும், அதுக்காக தான் இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை, அதாவது இந்த பேப்பர், பேனா, இந்த ஒரு ரூபாய் நாணயம், இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனாலையும் முருகப்பெருமானுக்கு உரிய நாளாகவும் இருக்கிறதுனாலையும் அவருடைய வேலின் அம்சத்தை குறிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பல் வந்து கடன் பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது, செல்வ வளத்தையும் அதிகப்படுத்தி தரக்கூடியது. இது ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய டைம் வந்து நான் சொல்லியிருக்கேன். நிறைய சகோதரிகளுக்கு இதனுடைய அற்புதங்கள் வந்து தெரியும். இன்றைக்கி இதை நீங்கள் பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பொறுமையாக பார்த்து இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த சிம்பலை நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியிலையும் வரைஞ்சிக்கலாம். ஏன்னா இப்படி கையில் வரைஞ்சிக்கும் போது நம்ம அடிக்கடி இதை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். கையிலையும் கூட நீங்கள் தாராளமாக வரைஞ்சிக்கலாம். இப்போ உங்களுடைய இடது கையில் நீங்கள் வரைஞ்சி வச்ச இந்த பேப்பரை வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுக்கோங்க. முடிஞ்சால் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் நம்ம எப்பவும் சொல்கிறது தான், அதாவது இன்ஃபினிட்டி சிம்பிள்னு சொல்லுவோம் இல்லையா, முடிவில்லாத பண வரவை ஈர்த்து கொடுக்கும்ட்டு அந்த சிம்பிளை கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம அடிஷ்னலாக பண்ணுறது ஆப்ஷன்ஸ் தான். இப்போ நீங்கள் அதை எடுத்து வச்சுட்டு இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும், வீடு நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பீரோவில் பணம் இருக்குது, பர்ஸில் பணம் இருக்குது, நம்ம பேரில் நிறைய பணம் கிரெடிட் ஆகுது, நிறைய பணம் டெபாசிட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஐ அட்ராக்ட் மோர் மணி, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளவு முறை முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் அப்படியே எடுத்து மடிச்சுட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வைக்கக்கூடிய டப்பா எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஆழமாக தோண்டி இதை வந்து உள்ளே வச்சு மேலே நிறைய துவரம்பருப்பால் மறைச்சி வச்சுருங்க. ஏற்கனவே நாங்கள் இது போல் பரிகாரம் செஞ்சுருக்கோம், நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த பழைய பேப்பரையும் காசையும் வந்து எடுத்துட்டு புதுசாக இன்றைக்கி செய்யறதை வந்துட்டு நீங்கள் அதுக்குள்ளே புதைச்சி வைங்க. பழசை வந்துட்டு நீங்கள் பேப்பரை எரிச்சிருங்க. காசை வந்துட்டு நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு, கோவிலில் உண்டியலில் போடுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கட்டும். நடுவில் இந்த பேப்பர் எப்போவாச்சும் கிழிஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் அந்த பேப்பரை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த காசு வந்து எப்போவுமே துவரம்பருப்பில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.